சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு வந்த நல்ல செய்தி. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பலரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று அழுத்தமான குரலை கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிமுகவை தோல்வி அடைய வைத்துவிட வேண்டாம் என்று நேரடியாகவும் சில முக்கிய எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்து கடிதங்களை கொடுத்து ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று தெரிவித்து விட்டார்கள். டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை கைப்பற்றி விடுவேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட ஓபிஎஸ் அவர்களது தொகுதியான தேனி தொகுதியிலேயே ஓபிஎஸ்ஸை மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்தார். ஓபிஎஸ் மீது இருக்கக்கூடிய பயம்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது பேச்சாக வந்து கொண்டிருப்பதாக பதிலடிகளையும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் அப்படி தவறு செய்திருந்தால் அதை வெட்ட வெளிச்சத்தில் சொல்ல வேண்டுமே. ஏன் திமுகவை ஆதரித்து ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டார்? அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? எப்பொழுது ஓட்டுக்கள் சட்டசபையில் தீர்மானம் அதிமுகவின் ஆட்சி கவிழ வேண்டும் என்று சட்டசபையில் தீர்மானம் எடுக்கும் பொழுது ஏன் ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களது எதிர்ப்பை மீறி திமுகவிற்கு ஆதரவை தெரிவித்தார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்றால் அதற்கான ஆவணத்தை கூற முடியுமா? இது எப்பொழுது நடந்தது? ஏன் பொய்யான கருத்துக்களை கூறுகிறீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து தற்பொழுது வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் கூறி வருகிறார்கள். உங்களது பதவி மோகம்தான் தற்பொழுது அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுக்கிறது என்றும், உங்களை போன்றவர்கள்தான் அதிமுகவை பாதாளத்திற்கு வரவழைத்து விட்டீர்கள் என்றும், திமுக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு நீங்கள்தான் முழுமையான காரணம். 2026இலும் அதே தவறை செய்து எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிட வேண்டாம் என்றும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். ஓபிஎஸ் பக்கம் உண்மை உள்ளது என்று பலரும் தற்பொழுது உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையன் உட்பட அனைவரும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகத்தான் தற்பொழுது செயல்பாடுகளும் இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் தொண்டர்கள் களப்பணிகளை ஆற்ற வேண்டும். ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எடப்பாடியை நம்பி அதிமுக கிடையாது. 1.5 கோடி தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுகவிற்கு வெற்றி என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் சொல்கின்ற உத்தரவை அவர்கள் கீழ்ப்படிந்து வேலை செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது என்பதையும் வைத்திலிங்கம் அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். மேலும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும் அனைவரும் நட்போடு அண்ணன் தம்பியாக கட்சிக்காக உழைப்பார்கள். உங்களது சுயநலத்திற்காக கட்சி தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறது என்றும் கூறியுள்ளார்.